அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிக கொடூரமான ஒரு நடவடிக்கை தொடர்பில் அதிர்ச்சிகரமான விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஈரான் இஸ்ரேலுக்குள் நடத்திய தாக்குதல் தொடர்பாக கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலிய ஊடகங்கள் உண்மையை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் இஸ்ரேலுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. நெதன்யாகுவுக்கு எதிராக மீண்டும் மிகப்பெரிய அளவிலான போராட்டங்கள் இஸ்ரேலுக்குள் வெடித்திருக்கின்றது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும் கோதுமை மாவில், குறிப்பாக மக்களுக்கு மிகவும் அத்தியாவசியமான நிவாரணமாக வழங்கப்படக்கூடிய கோதுமை மாவுக்குள் நொறுக்கப்பட்ட ஒபியோட் என்று சொல்லக்கூடிய போதை மாத்திரைகள் கலக்கப்பட்டிருப்பதாக காசாவினுடைய சுகாதார அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஏற்கனவே காசா மக்களை போரினாலும் யுத்தத்தினாலும் பட்டினியாலும் முற்றாக அழித்த பின்னர் அவர்களை போதை மாத்திரைகளை கோதுமை மாவுக்குள் கலந்து கொடுப்பதனூடாக ஒரு சமுதாயத்தை அழித்தொழிக்கக்கூடிய ஒரு கொடூரமான தாக்குதலைத்தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அமெரிக்க இஸ்ரேல் உதவியினூடாக நிவாரணமாக வழங்கப்படும் கோதை மாவுக்குள் நொறுக்கப்பட்ட ஒபியோட் மாத்திரைகள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மக்களுக்கு உரிய முறையில் தெரிவிக்கப்பட்டாலும் பலர் பசியோடு இருக்கக்கூடிய மக்கள் அவற்றை வாங்கி சென்று உடனடியாக பயன்படுத்தும் பொழுது அதனால் ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகளுக்கும் அவர்கள் உள்ளாகக்கூடிய ஒரு சிக்கலான நிலைமை தற்போது ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் எழுபத்தி மூன்று பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் உணவை பெறுவதற்காக உதவி மையங்களில் வந்தவர்கள், ஐநாவினுடைய நிவாரண முகாம்களில் தங்கியிருந்தவர்கள் என இந்த படுகொலைகளினுடைய பட்டியல் நீண்டு செல்கின்றது. ஈரான் இஸ்ரேல் தாக்குதலில் இஸ்ரேல் மிகப்பெரிய இழப்புகளை இஸ்ரேலிய நகரங்கள் சந்தித்திருக்கும் சூழ்நிலையில் அதற்கு பழிவாங்கும் முகமாக அப்பாவி காசா குடிமக்கள் மீது, பாலஸ்தீன மக்கள் மீது தன்னுடைய கொலைவெறித்தனமான தாக்குதலை இஸ்ரேல் கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார்கள். கடந்த மூன்று தினங்களில் மட்டும் ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் அங்கே கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற துயரமான செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கான அழைப்பை ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காசாவில் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலிடையே போர் நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருப்பதுடன் காசாவில் ஒரு ஒப்பந்தம் செய்யுங்கள், பணைய கைதிகளை திரும்பப் பெறுங்கள் என்றும் அவர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார். போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டதாகவும் அது ஒரு வாரத்திற்குள் ஏற்படலாம் என்று நம்புவதாக ட்ரம்ப் குறிப்பிடுகின்றார். இந்த ட்ரம்பினுடைய அறிவிப்புகள், கோரிக்கைகள் அனைத்துமே பெரிய அளவில் வேடிக்கையாக இருக்கின்றன. ஏனெனில் இந்த போருக்கான ஆயுதங்களை கொடுப்பது அமெரிக்கா, போரில் இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை கொடுப்பது அமெரிக்கா, அந்த விமானங்களுக்கான வெடிமருந்துகள், வெடிகுண்டுகள், ஏவுகணைகள், இஸ்ரேல் போரில் பயன்படுத்தக்கூடிய அத்தனை வெடிமருந்து குவியல்களையும் வழங்கி கொண்டிருப்பவர்கள் அமெரிக்கா. உளவு தகவல்கள், இஸ்ரேல் இராணுவத்திற்கான பொருளாதார உதவிகள், காசாவில் அங்கு வெடிக்கும் குண்டுகளிலிருந்து அத்தனையும் அமெரிக்காவினால் கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது இஸ்ரேல் தாக்குதலை நடத்துவதைப் போலவும் அதை தடுப்பதற்கு தாங்கள் முயற்சிகளை மேற்கொண்டிருப்பதைப் போலவும் உலகிற்கு தங்களை நல்லவனாக காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு ஆபத்தான விளையாட்டை தான் ட்ரம்ப் விளையாடி கொண்டிருக்கின்றார். ஏனெனில் சிலர் தங்களை கெட்டவர்கள் என்றால் அதை இயல்பை காட்டி விடுவார்கள், சிலர் நல்லவர்களாக இருப்பார்கள், அதையும் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு கெட்டவன் தன்னை நல்லவன் போல காட்டிக்கொண்டு இந்த உலகின் மத்தியில் நாங்கள் மனிதாபிமானம் உள்ளவர்கள், நான் போரை நிறுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் பாடுபடுகின்றேன், ஆனால் இஸ்ரேல் கேட்கவில்லை என்பதைப் போல எவ்வளவு பெரிய ஒரு பாசாங்குத்தனத்தை இந்த ட்ரம்ப் செய்கின்றார் என்பதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக காசா விடயத்திலே கடந்த இரண்டு மூன்று மாதமாக இஸ்ரேல் கொடூரமான தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ட்ரம்ப் நேற்றைய தினம் அங்கே போர் நிறுத்தம் விரைவில் அமுலுக்கு வரும் என்று கூறுகின்றார். ஆனால் நேற்றைய ஒரே நாளில் நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்படுகின்றார்கள். அப்படியாக இருந்தால் ஒரு போர் நிறுத்தம் ஏற்படுவதற்குள் எவ்வளவு மக்களை அதிகம் கொல்ல முடியுமோ அவ்வளவு பாலஸ்தீனர்களை கொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய நோக்கமாக இருக்கின்றதா என்பதும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் ஒரு போர் நிறுத்தம் அங்கு ஏற்பட்டால் நிச்சயமாக அங்கே இருக்கும் மக்கள் கொஞ்சமாவது சுவாச ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடியும், மூச்செடுக்க முடியும் என்பதுதான் அனைவருடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவே இந்த நெதன்யாகு ட்ரம்பினுடைய திட்டங்கள் எவ்வாறு நகரப்போகின்றன, உண்மையில் போர் நிறுத்தத்தை ட்ரம்ப் வலியுறுத்தப் போகின்றார்களா அல்லது இதுவும் ஒரு வெறும் பாசாங்குத்தனமா என்பதை நாங்கள் ஒரு வார காலத்திற்குள் அறிந்து கொள்ள முடியும். தற்போது இஸ்ரேலுக்குள் மிகப்பெரிய அளவிலான போராட்டம் ஆரம்பித்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் தாக்குதல் தொடர்பாக இந்த போராட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இரண்டு வார காலம் ஒரு அவசர நிலைமையில் இஸ்ரேல் இருந்த காரணத்தினால் போராட்டங்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட சூழ்நிலையில் இன்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான போராட்டம், ஏறக்குறைய லட்சக்கணக்கான மக்கள் டெல் அவிவ் தலைநகரில் திரண்டிருக்கின்றார்கள். நெதன்யாகுவின் ஊழல்களுக்கு எதிரான சுலோகங்களையும் இஸ்ரேலியர்கள் தற்போது கையிலேந்து ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த நெதன்யாகு என்ற படுகொலையாளி தன்னுடைய அவனுடைய ஊழல் விசாரணைகளிலிருந்தும் முறைகேடுகளிலிருந்தும் இஸ்ரேலின் பணத்தை கொள்ளையடித்த அரச பணத்தை கையாடல் செய்த வழக்குகளிலிருந்தும் ஊடகங்களை மிரட்டிய வழக்கென பல வழக்குகளிலிருந்து மோசடிகளிலிருந்து கிரிமினல் குற்றங்களிலிருந்து தன்னை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த யுத்தத்தை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி வருகின்றான். ஏனெனில் இந்த யுத்தம் நடைபெறக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது அனைத்துமே இஸ்ரேல் திட்டமிட்டு இந்த போரை விரிவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். அது லெபனானுக்குள் நடத்தப்பட்ட யுத்தமாக இருக்கலாம், ஈரானுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்கலாம். நெதன்யாகு தன்னுடைய அரசியல் கதிரையை காப்பாற்றுவதற்கு, தன்னுடைய நீதிமன்ற வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக இந்த போரை நீடித்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் இங்கே ஒரு மிக கசப்பான உண்மை. இதை தெரிந்திருந்தும் அமெரிக்காவும் மேற்குலகின் சில நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் இஸ்ரேலுக்கு பின்னணியில் உதவி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் மிகப்பெரிய வேதனையான விடயமாக இருக்கின்றது. ஒருவன் தன்னுடைய அரசியலுக்காக, சொந்த நலனுக்காக போரை நடத்துகின்றான். அவனை ஆதரிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த மேற்குலகத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் தான் லட்சக்கணக்கான மக்கள் டெல் அவிவில் ஒன்று திரண்டு போரை உடனடியாக நிறுத்த வேண்டும், பணைய கைதிகள் விடுதலை தொடர்பில் ஒப்பந்தம் ஹமாஸ் இயக்கத்தினருடன் செய்து கொள்ளப்பட வேண்டும், நெதன்யாகுவின் ஊழல் மோசடி காரணமாக நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என்ற கோஷங்களை கைகளில் ஏந்தி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து வரும் நாட்களில் இந்த போராட்டம் இன்னும் தீவிரமடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை இந்த போராட்டம் மிகப்பெரிய அளவிலான மக்கள் போராட்டமாக மாறுகின்ற பொழுது சில வேளைகளில் நெதன்யாகுடைய ஆட்சிக்கு இது ஒரு ஆபத்தான அல்லது நெதன்யாகுவை தூக்கி எறியக்கூடிய வாய்ப்புகள் இஸ்ரேலுக்குள் ஏற்படுமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இருந்த போதிலும் தற்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக, நெதன்யாகுவுக்கு எதிரான போராட்டங்கள் நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து இஸ்ரேல் இராணுவம் ஈரானுக்கு எதிராக புதிய இராணுவ திட்டங்களை தயாரித்து வருவதாகவும், இரண்டாவது சுற்று தாக்குதல்கள் மிகவும் பேரழிவு மற்றும் பரவலாக இருக்கும் வகையில் அவர்கள் தாக்குதல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருப்பதாகவும் அல் அரேபியா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அல் அரேபியா இஸ்ரேல் மற்றும் மேற்குலகத்துடன் நெருக்கமாக செயற்படுவதால் அவர்கள் இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்து அறிந்திருக்கின்றார்களோ தெரியவில்லை. ஈரான் மீது மீண்டும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நாம் நடத்தப் போகின்றோம், அதற்கான ஏற்பாடுகளை மிக விரைவில் செய்வதற்கான அங்கு திட்டமிடல்கள் ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவத்தை மேற்கோள் காட்டி செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய சேனல் தேர்ட்டீன் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்கள் மற்றும் மூலோபாய வசதிகளில் மிகப்பெரிய அளவில் சேதம் ஏற்பட்டிருந்தது. ஆனால் இஸ்ரேல் உடனடியாக இராணுவ தளங்கள், இராணுவ முகாம்கள், இராணுவ வசதிகள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்த செய்திகளை யாரும் வெளியிடக்கூடாது என்று ஒரு இறுக்கமான உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். இதனால் இஸ்ரேலில் கட்டிடங்கள் இடிந்து விழுகின்றன, அடுக்குமாடி குடியிருப்புகள் தரைமட்டமாக்கப்படுகின்றன, மின்சார உற்பத்தி நிலையம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்திகள் வந்ததே தவிர இஸ்ரேலினுடைய தடை ஊடக தணிக்கை காரணமாக இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட சேதங்களவையும் வெளியாக இருக்கவில்லை. இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய சேனல் தேர்ட்டீன் மற்றும் காட்ஸ் ஊடகம் என்று வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானிய ஏவுகணை தாக்குதலை தொடர்ந்து இராணுவ தளங்கள், மற்றும் மூலோபாய வசதிகளில் ஏராளமான உயிரிழப்புகளை இஸ்ரேல் சந்தித்திருக்கின்றார்கள். வெய்ஸ்மேன் நிறுவனத்தின் அழிவு மிக பெரிய அளவில் பதிவாக இருக்கின்றது. நூற்றுக்கு மேற்பட்ட இஸ்ரேலினுடைய இராணுவத்தின் முக்கியஸ்தர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்னமும் அடையாளம் காணப்படாத, விவாதிக்க முடியாத பல இடங்களும் தாக்குதலுக்குள்ளாக இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு பொருளாதார ரீதியாக மட்டுமல்ல, இராணுவ ரீதியாகவும் மிகப்பெரிய அடியை ஈரான் கொடுத்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலினுடைய ஊடகமே இன்று தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் தங்கள் பக்கத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகளை தொடர்ச்சியாக குறைத்து காண்பிக்கின்றார்கள். அவர்கள் சொல்வதை விட பல மடங்கு உயிரிழப்புகள் அதிகம் என்று கூறப்பட்ட சூழ்நிலையில் இந்த செய்தியை இஸ்ரேலிய ஊடகம் துணிச்சலாக வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் இருந்த போதிலும் ஈரான் இன்னும் சில மாதங்களில் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தியை மீண்டும் தொடங்க முடியும் என்று ஐஏஇஏ தலைவர் கரோஷி குறிப்பிட்டிருக்கின்றார். தாக்குதல்களுக்கு முன்னர் சில யுரேனியம் கையிருப்பு நகர்த்தப்பட்டிருக்கலாம் அல்லது முக்கிய தளங்களிலிருந்து ஆய்வாளர்கள் தடுக்கப்பட்டிருக்கலாம் என்ற விடயத்தை அவர் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் இந்த ஐஐ அமைப்பு ஏற்கனவே அவர்கள் ஈரானின் முதுகில் குத்தி இருக்கின்றார்கள். ஈரான் எந்த பகுதிகளிலெல்லாம் ஐஏஏ அமைப்பு, அதாவது சர்வதேச அணுசக்தி முகமைக்கு காண்பித்தார்களோ, எந்த பகுதிகளிலெல்லாம் அவர்களை சோதனை செய்ய அனுமதித்தார்களோ அந்த பகுதிகள் அனைத்தும் துல்லியமாக இஸ்ரேலினுடைய மொசாட்டுக்கு தெரிவிக்கப்பட்டு அவற்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்கே சர்வதேச அணுசக்தி முகமை சென்ற இடங்களில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாம் அடுத்தடுத்து மொசாட்டினால் கொல்லப்பட்டிருந்தார்கள். இறுதியில் தான் ஈரான் கண்டுபிடித்தார்கள், இந்த சர்வதேச அணுசக்தி முகமை என்பது ஒரு மேற்குலகத்துக்கு சார்பான இஸ்ரேலுடன் மொசாட்டுடன் மிக நெருக்கமான தொடர்புகளையுடைய ஒரு அமைப்பு என்பதை கண்டறிந்தார்கள். அதற்குள் ஒரு தாமதம் ஏற்பட்டுவிட்டது. அதற்குள் பல அணுசக்தி விஞ்ஞானிகளை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஈரானுக்கு ஏற்பட்டது. இருந்தபோதிலும் தற்போது ஈரான் விழித்து கொண்டு விட்டார்கள். ஈரான் தன்னுடைய அணுசக்தி நிலையங்களிலிருந்து அனைத்து ஐநாவினுடைய கண்காணிப்பு கேமராக்களையும் அதிகாரபூர்வமாக தற்போது அகற்றியுள்ளார்கள். இது ஈரானின் அணுசக்தி திட்டத்தை கண்காணிக்கும் தங்கள் திறனை கடுமையாக கட்டுப்படுத்தக்கூடும் என ஐஏஇஏ தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிலும் இஸ்ரேலிலும் அவர்களுக்கு சார்பான ஐரோப்பிய நாடுகளிலும் எவ்வளவு அணு ஆயுதங்களை குவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் சோதனை செய்து தடுப்பதற்கு வழியில்லாத இந்த ஐஏஇஏ ஈரான் போன்ற வளர்ந்து வரும் நாடுகளுடன் தன்னுடைய இறுக்கமான நடைமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் காண்பிப்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஓர வஞ்சனையாக இருக்கும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஈரானும் தெளிவாக கூறிவிட்டார்கள், அத்தனை ஐஏயினுடைய கேமராக்களையும் அவர்கள் தங்களுடைய அணுசக்தி நிலையங்களிலிருந்து வெளியேற்றி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவினுடைய வான்வெளி தாக்குதலை முறியடிக்கும் உக்ரைனின் முயற்சியில் ஒரு எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியிருப்பதாகவும் உக்ரைனினுடைய ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் மற்றும் விமானி ஒருவருடன் இழக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்திலிருந்து வெளியாக இருக்கின்றது.
வேதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.